வார வாரம் கூட்டம் போடுறீங்க நீங்க வளர்ந்துருக்கீங்க நாங்க கூட்டமா போடுறோம் இந்த மாதிரி கேட்க மாட்டேங்கிறீங்க ஏங்க அவர் சொல்றது அவர் ஒரு முறை உண்மை தானே சார் நாலு கரவெட்டி அஞ்சு கரவட்டி வந்துச்சு ஆனா ஒரு கரவெட்டி மட்டும் மைண்ட் வாஷ் பண்ணி அப்படியே கூப்பிட்டு

உண்மையிலேயே உண்மையிலேயே பழக்கால உணர்வு பூர்வமா கூட நிக்கிறீங்க உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கீங்க நேத்து முன்னாடி செக்யூரிட்டி அறிந்தவன் நானும் இருக்கேன் அவன் வந்து போட்டு அப்படின்னு நான் நின்டா எப்பறம் அவன் கையில ஏத்துக்கிற முடியுமா சொல்றேன் சொல்லுவாட்டையும் பேசாம கூட விளையாத்தவர் அவர் சொல்றாரு வளர சொல்றா நீ போடா அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசிக்கிட்டு இருக்கேன் இப்ப இருந்தேன் இப்ப பாத்தா இருந்துகிட்டு இருக்கேன் எப்படி விட முடியும் ஏன் சார் நீ நான் விடுங்க சார் நாடாளு சமுதாயம் மட்டும் எல்லாருமே வந்து எல்லா இங்க பாருங்க இங்க இருக்க ஐ ஐயா ஒரு ஒரு இரநூறு தலைக்கட்டு இருக்குமா இரநூல கட்டு ஒரு தலை கட்டு இருக்கான் பாருங்க ஏன்னு கேட்டா அவங்க வந்து அந்த மாதிரி சொன்னாங்க வச்சாங்கன்னு சொல்லிட்டு அதுக்காண்டே வந்து ஒரு உயிர் போயிருச்சு இறந்திருக்குமான்னு வந்திருக்க

உடம்பு முதல் ஒரு சாது கலவரம் வந்துச்சு ஒரு வேலை கொண்டு முடிச்சிட்டு அப்புறமேட்டு எல்லா சமுதாயமும் சேர்ந்தது இன்னைக்கு மட்டும்தான் எல்லாம் சேர்ந்துச்சு சேர்ந்து முடிச்சு வந்து நிக்கும் போது பார்த்தா அவங்க பாட்டுக்கா அவங்க பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டாங்க அப்புறம் எப்படினு சொல்லிட்டு அப்படியே வந்து அப்படியே